வணக்கம் நண்பர்களே. காலையிலே பார்த்தீங்கன்னா செம்ம மழை. நம்ம போயிட்டு வாங்கடா பசங்களை கூட்டிகிட்டு வாங்கடா வயலுக்கு போயிட்டு வரலாம், நண்டு இருக்கான்னு பார்த்து வரலாம்னு சொல்லிட்டு எல்லா பசங்களையும் கூட்டிகிட்டு வந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா வயலில் உள்ள தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏரியில் ஊற்றிட்டு இருந்துச்சு. நிறைய கொக்குலாம் உட்காந்ததும் என்னடா அதுங்க கொக்குலாம் உட்காந்துருக்கு அப்படின்ட்டு அங்கே போய் பார்த்தா தெரியுது மீன்லாம் பார்த்தீங்கன்னா கெண்டை மீன் துள்ளிட்டே இருந்துச்சுங்க. வேற லெவலாக இருந்துச்சு. சரி வாங்கடா இன்றைக்கி பிடிச்சிட்டு போயிட்டு வறுத்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களோட அந்த அங்கே உள்ள பில்லு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு இங்கே பாருங்க வேற லெவலாக துள்ளிட்டு இருக்கு மீன். எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு உட்காந்து மீன்லாம் பிடிச்சவங்க பாருங்க, ஃபுல்லாக பாருங்க.
நாங்கள் யாருங்கண்ணா அங்கங்கே நிறைய பேர் இருக்கிறா பால் தயாரிச்சு போட்டுருக்காங்க.
ஒரு தெரியல.
இங்க பாருங்க, இந்த மாதிரி மீன் பிடிக்கிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. இங்க பாருங்க, அந்த பையன் அப்புறம் காட்டுறேன்.
விட்டியாடா? அவனுக்கு மீன் பிடிக்க தெரியாது, ஒன்றும் பிடிக்க தெரியாது. பாரு அண்ணன் போய் பிடிக்கிறேன் பாரு.
இந்தாடா. இன்னைக்கு யதார்த்தமா வந்தோம், செம்ம வெறித்தனமான ஒரு வேட்டை தாங்க, மீன் வேட்டாங்க இன்னைக்கு. அங்க பாருங்க எவ்வளவு மீன் பிடிச்சிருக்காங்க. இங்க வாங்க கொஞ்சம்.
பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மழை வந்துக்கிட்டே இருக்குது.
மழை வந்துட்டு இருக்குது.
ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிருக்கோம்.
பசங்களை ஒன்றா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஃபுல்லாக நனைஞ்சிட்டோம் வேறு. இது அப்புறமேலுக்கு பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டு நம்ம வீட்டுக்கு போயிட்டு அதை வறுத்து சாப்பிட வேண்டியதான், வேறு லெவலாக இருக்கும்.
உங்க வீட்டில் நீங்கள் மீன் பிடிச்ச அனுபவங்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இந்த மாதிரி மீன் பிடிக்கிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இன்னமும் மீன் பிடிக்கலாம்.
ஏ
இங்கே பாருங்க, இவன்ட்ட மீனை பிடிடானா மீனை தவிர மற்றலாம் பாருங்க மண் பில்லு எல்லாத்தையும் பிச்சு போடுறான் பாருங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் மீன் ஏற்றுன்னு கொஞ்சம் மழை ரொம்ப போயிருந்தாலும் வந்து இங்கே வந்து வெயிட் பண்ணுறோம். நம்ம எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோன்னு பாருங்க. பாருங்க இங்க பாருங்க எவ்வளோ மீனை பாருங்க. இன்னைக்கு ஒரு புடி தான். வாங்க
ஒரு ஆள் வருது.
ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது உங்க சும்மா ஒரு சொல் சேனல். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்சிட்டு வந்த மீனை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இதில் கொட்டி நல்லா மீனை அலசிட்டு அங்கே போயிட்டு கட் பண்ணி மீன் வறுவல் செஞ்சு பயங்கரமாக சாப்பிட போகிறோம்.
அங்க
நம்ம பார்த்தீங்கன்னா மீன் சமைக்கிற வீடியோ பார்க்கணும் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம போயிட்டு பாருங்கள். நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஒரு மாதிரி குழ குழன்னு இருக்கும். அதனால சொல்கிறேன், நம்ம ஏரியில் பிடிச்ச மீன் எல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம நல்ல தண்ணியில் கழுவிட்டு கட் பண்ணி பயங்கரமாக பண்ணிடலாம்.
நீங்களும் இந்த மாதிரி மீன் பிடிச்ச அனுபவம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம்.